ஹாய் ஹலோ, இது உங்கள் coffee time. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், கோயம்புத்தூரில் நடந்த voc Parkல நடந்த பொருட்காட்சி, அதாவது அரசு பொருட்காட்சிக்கு தான் போயிருந்தோம். அங்கே என்னென்ன பார்த்தோம், என்னென்ன வாங்கினோம், என்ன என்ன ப்ரைஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உள்ளே போகிறப்ப என்ட்ரி டிக்கெட் வாங்கியாச்சு. பெரியவங்களுக்கு வந்து ஃபிஃப்டீனும் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து பத்து ரூபா சொல்லியிருந்தாங்க. வாங்கிட்டு உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு இருந்த கடை இந்த கண்ணாடி கடை தான். இங்கே நான் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஆளுக்கு ஒரு கிளாஸ் வாங்கினோம். பாப்பாவுக்கு இருக்கனால நாங்கள் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் வாங்கினோம். வாங்கிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய டாய்ஸ் கடை இருந்துச்சு. அதுக்குள்ளே தான் நாங்கள் போனோம். இங்கே வந்து கிளிப்பு, பேண்டு, பொட்டு எல்லாமே இருந்துச்சு. பட்டு என்னை பொறுத்தவரையும் வெளியே வாங்குறத விட இங்கே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்த மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. உங்களுக்கு கம்மியாக இருந்தால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டினா நீங்கள் வெளியே வாங்கிக்கிறது பரவாயில்ல. ஒரு சில பொருள்லாம் கம்மியாக இருக்குது, ஒரு சில பொருள்லாம் ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த பேங்கிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பார்க்க அழகாக இருந்துச்சு. நிறைய பேங்கிள்ஸ் வச்சுருந்தாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃபில். அந்த பேங்கிள்ஸ் மட்டும் நான் காட்டினேன். இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்துச்சு. அதாவது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எப்பயுமே நார்மலாக சில்வரில் இல்லாமல் இது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் நிறைய பாசியெல்லாம் வச்சுருந்தாங்க, கலர் கலராக வச்சுருந்தாங்க, சின்ன பிள்ளைங்க போடுற மாதிரி. அப்புறமேட்டுக்கு இது ஃபுல்லாகவே வந்து லேடிஸ்க்குரியதான் நிறையா இருந்துச்சு. இதில் ஜென்ஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி எந்த பொருளும் இல்லை. அப்புறம் குட்டி குட்டி கீ செயின்ஸு, கிளிப்ஸு இது மாதிரி இருந்துச்சு. அடுத்த கடையாக வந்து பார்த்திங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலும் டுவெண்ட்டி ருபீஸ் அப்படி இருந்துச்சு. நாங்கள் வந்து அப்போ வந்து அந்த கடைக்குள்ளே போகலை. ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ப்ளே இதெல்லாம் பார்த்துட்டு ரிட்டன் வரப்போ போய்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போகலை. ரிட்டன் வரப்போ அந்த கடைக்குள்ளே நாங்கள் போனது என்ன பர்ச்சேஸ் பண்ணோன்னு காட்டியிருப்போம். அப்புறம் ஸ்ட்ரைட்டாக உள்ளே போனால் நிறைய சைடில், ஆனால் ரொம்ப கடை வந்து கம்மி தாங்க, நிறைய கடை இல்லை. இப்போ நான் காட்டுற இந்த கொஞ்சம் கடை தான் இருந்துச்சு. ஒரு பிளாஸ்டிக் கடை, ஒரு பொம்மை கடை, ஒரு பேங்கிள்ஸ் இது மாதிரி கடை தான் இருந்துச்சு. நடுவில் அங்கங்கே ஃபுட் ஸ்டால் இருந்துச்சு. கடைங்க வந்து நிறையா இல்லை. இது வந்து ஐஸ்கிரீம் கடை. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த கூனில் வந்து ஐஸ்கிரீம் வச்சு தரத்துக்கே ஐம்பது ரூபா சொன்னாங்கங்க. நாங்கள் வாங்கலை, வாங்கினதை மட்டும் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். அவங்க கூனில் வச்சுருக்காங்களோ அது வந்து ஃபிஃப்டி ருப்பீஸு. ரொம்ப ப்ரைஸ் எக்ஸ்பென்சிவாக இருக்குது அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இது வந்து நிறைய செப்பல் ஷாப்பு. நாங்கள் இதுக்குள்ளே போகலை, அதனால் நான் வெளியே இருந்தே எடுத்துட்டேன் இந்த வீடியோவை. நூறுரூபா, நூற்றம்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா இது மாதிரி இருந்துச்சு. ரொம்ப க்ரௌடாக இருந்தனால நான் உள்ளே போகலை. அப்புறம் இந்த சைடில் பார்த்திங்கன்னா இது வந்து ஜூஸ் பாட்ஸு. அப்புறம் நிறைய எப்பயும் போல் பொருள் காட்சினால என்னங்க, பஜ்ஜி, அப்பளம், அப்புறம் இது இதுதானே, அதுக்காண்டி தானே நம்ம மேக்ஸிமம் போகிறது. அந்த கடைங்க தான் நிறையாவே இருந்துச்சு. அப்புறம் இங்கேயும் ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் மாதிரி இருந்துச்சு. இது வந்து இந்த கோலா மாதிரி இருந்துச்சு, இந்த கலர் கலராக ஊற்றி கொடுப்பாங்களா அந்த மாதிரி கோலா. இந்தபடி இந்த லைன் ஃபுல்லாகவே பஜ்ஜி கடை தாங்க. இந்த பக்கம் ஒரே ஒரு டாய்ஸ் கடை இருந்துச்சு. அப்புறம் ஃபுல்லாக நான் ரெண்டு ஓரத்துலையுமே பஜ்ஜி போண்டா கடை, அப்புறம் ஒன்று ரெண்டு பேங்கிள்ஸ் கடை, வள அந்த வளையல் கடை, அப்புறமா அந்த பூவெல்லாம் பிளாஸ்டிக் பூலாம் நிறையா வச்சுருந்தாங்க, அந்த மாதிரி கடைங்க இது மாதிரி இருந்துச்சு.
அப்படியே போகிறப்ப வெளியே இருந்தே தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் ஒரு சில கடைக்குள்ளே தான் நாங்கள் உள்ளே போனோம். இந்த கடைக்குள்ளெல்லாம் உள்ளே போகலை.
ஏதாவது டூஸ் தான் சரியா?
இது வந்து உள்ளே போனோடனே இது இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ப்ளேஸ் தாங்க.
அம்மா கிட்ட காசு இல்ல.
நிறைய வ நிறைய வச்சுருந்தாங்க.
இல்லன்னா நம்ம நம்ம வந்து கொடைக்கானல் டூர் எல்லாம் போவோம்.
ஆனால் ஒன்று ஒன்றுமே ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் இந்த சுற்றுற ஜீப் பார்க்குறீங்களா, இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஹண்ட்ரட் ஒன் டுவெண்ட்டி இந்த மாதிரி ரேட்லேயே தான் இருந்துச்சு. ஒன்று ஒன்று வந்து எயிட்டி ருப்பீஸு. மேக்ஸிமம் எயிட்டிக்கு கீழே எதுவுமே எனக்கு தெரிய இல்லை உள்ள விளையாட்டு விளையாட்டு இது. இந்த ஜம்பிங், அப்புறம் ஜீப்பு ஃபஸ்ட்டு பார்த்தோமா, இது வந்து ஜம்பிங்கு.
என்ன டூஸ்ன்னு நீ முடிவு பண்ணிக்கோ.
என்னென்ன இருந்துச்சுன்னு சொல்கிறேன். ஒரு சில இதுக்கு ரேட்டு கேட்கல, அதனால் நான் ரேட்டு சொல்லலை.
எந்த டூஸ்ல போறேன்னு முடிவு பண்ணு.
நான் கேட்டதுக்குரியதுக்கு மட்டும் ரேட்டு சொல்லிடுறேன். இது வந்து இந்த சின்ன பிள்ளைங்க போட் மாதிரி பண்ணுவாங்கள்ல, தண்ணியில் உட்காந்துட்டு. நம்மலாம் பார்த்ததில்ல. நம்மலாம் வந்து இந்த ஊட்டி கொடைக்கானல் போனால் தான் இதெல்லாம் விளையாட முடியும்னு நினச்சி சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லா பக்கமும் இப்போ இது வச்சிடுறாங்க. அப்புறம் இது இருந்துச்சு. இதில் நிறைய பிள்ளைங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே அதை தாண்டி போனோம்னா இந்த சைடில் இருந்தது ஃபுல்லாகவே இது எல்லாமே நான் அந்த ரொம்ப டிஸ்டன்ஸ்லேருந்து காட்டியிருக்கேன். பட் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ட்ரெயினு, அப்புறம் ஃப்ளைட்டு, அப்புறம் இது வந்து சுற்றலைங்க.
இதெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க மழை பெஞ்சனால.
மழை பெஞ்சு அப்போ தான் நின்றுச்சு. செம்ம மழை. நாங்கள் போகிறப்ப பாதியில் நின்றுட்டோம்.
ஆஹா.
ஆக்சுவலாக நாங்கள் எதுவும் இருக்காதுன்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போனோம். பாருங்கள், உங்களுக்கு தண்ணி கூட ஓடி இருக்குது. அதனால ஒரு சில விளையாட்டு இதெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. அந்த இது சுற்றுறதெல்லாம் நல்லது தான், சேஃப்டிக்காண்டி நிப்பாட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
தங்கம், அது ரொம்ப இதா இருக்கும் போல, உட்காரவே முடியல.
அதெல்லாம் இல்லை. ஒரு சில இதெல்லாம் இருந்துச்சு. இது பாருங்கள், இந்த குழந்தைங்க உட்காந்து சுற்றுற மாதிரி இந்த வாத்து, அது வந்து பசங்களுக்கு ஜீப்பு, இது பிள்ளைங்களுக்கு வாத்து. இது இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக குட்டி குழந்தைங்க உட்கார மாதிரி இந்த ஜீப்பு கார் மாதிரி இருந்துச்சு. அடுத்து அப்புறம் இந்த பலூன் இருந்துச்சு. இந்த பலூன்லேயும் நாங்கள் போனப்போ யாரும் விளையாடலை, தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சு. ஏரியா அப்போ தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சைடில் இருக்கிறது வந்து ராட்டினம் மாதிரி ரெண்டு மூணு பேர் உட்காந்து சுற்றுற மாதிரி இருந்துச்சு. இதை நான் க்ளோஸில் காட்டியிருக்கேன்.
உட்கார முடியாது அதுல.
ஃபஸ்ட்டு ஓவரால் என்னென்ன இருக்குங்கிறத அப்படியே காட்டினேன். இது எல்லாத்துக்குமே தெரியும்.
எவ்வளவு கேக்குறாங்கன்னு தெரியல.
யா காசு கொடுத்து போக முடியலன்னா இந்த ஹெலிகாப்டரில் ஏறி சுற்றி பார்த்துருங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்கிறது வந்து ஒரு ட்ரெயின் தான், மேலே வந்து போகிற மாதிரியான ட்ரெயின் இது.
வா வருவார்.
அங்கிட்டு இருக்கிறது கீழே சின்ன பிள்ளைங்களுக்கு கிட்ஸுக்கான சின்ன ட்ரெயின் இருந்துச்சு. இது மேலே போகிறதுக்கான ட்ரெயின். அப்புறம் இந்த மாதிரி ஜீப்பு நிறையா இருந்துச்சுங்க. இது வந்து எப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து ரிமோட் கண்ட்ரோலில் கண்ட்ரோல் பண்ணி ஜீப் போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எப்பயும் போல் இந்த இந்த விளையாட்டுங்க, மேலே போயிட்டு ரெண்டு சைடு ரெண்டு சைடு மட்டும் ஆள் இருப்பாங்க. கண்ணா பின்னான்னு சுற்றி மோத வர மாதிரியே வரும். நான் இது விளாண்டுருக்கேன். அது திருப்பி இன்னொரு ஜம்பிங் இது. இதை தாண்டி போகணும். ஆமாம், இது ஜம்பிங் இது தான். இது குழந்தைங்க ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பிள்ளைங்க நிறைய பேர் வருவாங்கன்ட்டு ரெண்டு வச்சுருந்தாங்களான்னு எங்களுக்கு தெரியலை. ரெண்டு இடத்துல ஜம்பிங் இது ரெண்டு இடத்துல இருந்துச்சு. இந்த குட்டி குட்டி குழந்தைங்க இந்த ஜீப்ஸ் விளாட்றதும் ரெண்டு மூணு இடத்துல இருந்துச்சு. இது தாங்க ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க. அதனால் எனக்கும் இதில் சுற்றணுன்னு ஆசையாக இருந்துச்சு ஆக்சுவலாக இந்த ராட்டினத்தில். பட்டு சுற்றலை. டிக்கெட் ஒரு ஆளுக்கு ஒன் ஃபிஃப்டி சொன்னாங்க. மூணு பேர் நாங்கள் இதில் போயிருந்தோம்னா கிட்டத்தட்ட அதுக்கே எங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஆயிருக்கும். அதனால் போகலை. இது வந்து அந்த ட்ரெயின் ஆரம்பிக்கவும் நின்று அதை அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த ஜம்பிங்கையும் காட்டிட்டு போனேன். அந்த ராட்டினமும் அப்போ தான் வந்து ஆள் இறக்கி ஏற்றிட்டு இருந்தாங்க.
இதுதாங்க க்ளோஸில் எடுத்தேன். செம்ம பெருசாக இருந்துச்சுங்க. நாங்கள் சரி டிக்கெட் கேட்டுருவோம் எவ்வளோ ரேட்டு வருதுன்னு போனேன். ஒன் ஃபிஃப்டி சொல்லிட்டாங்க. சரி இதுலையாவது பாப்பா விளாட வைக்கலாம், இதில் போய் எவ்வளோ டிக்கெட்டு அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு போனோம். One thirty. கடைசியாக என் பொண்ணை இந்த ட்ரெயினில் தான் ஏற்றி விட்டோம். அவளும் சரின்னு சொல்லிட்டா. எயிட்டி ருபீஸ் இது. இதில் என் பொண்ணு மட்டும்தான் உட்காந்துருந்தா. அது வந்து ஃபஸ்ட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்புறம் தான் போய் டிக்கெட் வாங்கினோம். இது வந்து இந்த சைடில் வந்து இந்த குதிரை மாதிரி, இதில் பேரண்ட்ஸும் நின்றுக்கலாம், குழந்தைங்கள வச்சா சும்மா மேலே ஏறி ஏறி போயிட்டு வந்துச்சு. இதில் பாருங்கள், இந்த ட்ரெயினில் ஆளே இருக்க மாட்டாங்க. என் பொண்ணு மட்டும் தான். என் பொண்ணுக்கு மட்டும் விட்டாங்க ஒரு ரவுண்டு. ஆக்சுவலாக ரொம்ப பார்த்து வெயிட் பண்ணி பார்த்தாங்க, யாரும் வரலன்னே. அப்புறம் என் பொண்ணு மட்டும் ஏறினா அவர் ஆப்ரேட் பண்ணார். அப்புறமா என் பொண்ணு மட்டும் சுற்றினோடனே அப்புறம் நிறைய பேர் வந்துட்டாங்க. அடுத்த சிங்கிளுக்கெலாம் நிறைய பேர் போனாங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் ஒரு விசிட் போட்டுருவோன்ட்டு பஜ்ஜி வாங்கினோம். ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ருபீஸ் சொன்னாங்க ஒரு பஜ்ஜி. அப்புறம் பஜ்ஜி வாங்கினோம். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சில்லி வாங்கினோம். பஜ்ஜியை நாங்கள் காட்டலை. மூணு பஜ்ஜி வாங்கினோம், அறுபது ரூபா வந்துச்சு. அப்புறம் இந்த மிட்டாய் ஒன்று வாங்கினோம். இது என்னன்னு எங்களுக்கு தெரியலைங்க, அதனால தான் நான் வீடியோ காட்டினேன். தேங்காய் மாதிரி இருந்துச்சு, இன்னொன்று எள்ளு மிட்டாய் மாதிரி இருந்துச்சு. அஞ்சு ரூபா சொன்னாங்க, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அது நான் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். ஆக்சுவலாக டீ குடிச்சிட்டு சேஞ்சுக்காண்டி அது வாங்கினோம். அப்புறம் நல்லா இருக்குன்னு அதுவே மு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினோம். அப்புறமா கடைங்க ஒரு ரெண்டு கடைங்களாவது கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்க கடைங்களாக உள்ளே போய் கொஞ்சம் வீடியோ காட்டுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணோம். பட் நிறையா ஆட்கள் இருந்தனால சரியாக என்னால் வீடியோ காட்ட முடியல. இது ஒரு கடை. இது வந்து ten rupees, twenty rupees, thirty rupees அப்படி சொல்லி போட்டிருந்தாங்க. மிக்சடாக இருந்துச்சு. மேலே அங்கங்கே அட்டையில் வந்து எழுதியிருந்தாங்க அமௌண்ட்டு. அதை அப்படியே நான் வீடியோ காட்டிகிட்டே வந்தேன். எப்பயும் எல்லாம் ஆக்சுவலாக எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி தாங்க. கிளிப்பு, அப்புறம் குசி கிளிப்பு, லிப்ஸ்டிக்கு, லிப் பாமு, அப்புறம் பேண்டு, அப்புறம் கேட்ச் கிளிப்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பு, பட்டர்ஃப்ளை மாதிரி, அப்புறம் பிளாக் கலரில் மாதிரி ஒரு குட்டி குட்டியான கிளிப் மாதிரி, இது மாதிரி நிறைய கிளிப்ஸ் ஐட்டம்ஸ் தான் நிறையா இருந்துச்சு. ஆக்சுவலாக நீங்களே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ரொம்ப நேரமாக நான் ஒரே இடத்துல தான் நின்னேன். எனக்கே ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. நகரவும் மாட்டிக்கிறாங்க, வழி விடவும் மாட்டிக்கிறாங்க. அப்புறம் பேக்கில் நகர்ந்தாவது போய் காட்டுவோம், ஒரே இடத்த காட்டுறோன்னு சொல்லிட்டு காட்டினேன். ஒரு இடத்துல நின்னா ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்குங்க. ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. மேக்ஸிமம் நீங்கள் வீக்கெண்டில் போகிறத விட இடையில போனால் கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு வரலாமோன்னு எனக்கு ஒரு ஃபீலிங்குங்க. நீங்கள் போகிறப்ப இடையில போய் பாருங்கள். நான் வீக்கெண்டில் போனதுனால ரொம்ப க்ரௌடு, அதுவும் இந்த வாரம்னால ரொம்ப பார்த்திங்கன்னா ரொம்ப கும்பலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் அப்புறம் இதில் அப்படியே பார்த்துட்டே போனோம். ஏதாவது நல்லா இருந்தால் வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம். கடைசியாக நெகை பாலிஷ் எடுத்தோம்னு நினைக்கிறேன். நான் ஒன்று, என் பொண்ணு ஒன்று, நாலுக்கு ஒரு நெகை பாலிஷ் எடுத்தோம். இதில் பாருங்கள், இந்த ஃப்ளவர்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அந்த கிளிப்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. இந்த பேண்டு, இந்த குட்டி குட்டி பேண்டு, அப்புறம் இந்த ரீத்து மாதிரி இப்போ பிள்ளைங்க போடுறாங்களா அந்த மாதிரி ரீத்து, அப்புறமேட்டுக்கு பேன் சீப்பு, அந்த அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கையில் கட்டுவாங்களா அதெல்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம் வச்சுருந்தாங்க. இந்த இந்த மாதிரி ஜல்லடை டைப்லலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் கீ செயின் மாட்டுறது, பிளாஸ்டிக் வாட்ரு கேன்ஸு, மேக்ஸிமம் எல்லாமே டுவெண்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரி ரேட்டில் தான் இருந்துச்சு.
அதுக்கு தகுந்த மாதிரியான பொருள் தான் வச்சுக்கோங்களேன். இந்த பேண்டு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் நினைக்கிறேன். ஒரு பேண்டு வந்து டுவெண்ட்டி ருபீஸு. இந்த இதுவும் இந்த குழந்தைங்க போடுறாங்களா, இந்த இதுவும் டுவெண்ட்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு, கொஞ்சம் குவாலிட்டியாக இருந்துச்சு தான். டென் ரு பத்து ரூபா கடைக்கு இது கொஞ்சம் நல்லாவே இருந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் ஆனால் வாங்கலை, வீடியோஸ் மட்டும் எடுத்தோம். இந்த பென்சில் வித்தியாசமாக இருக்குன்னு என் பொண்ணு கொண்டு வந்து காட்டிட்டு போனால். அப்புறம் பொட்டேட்டோலாம் இருந்துச்சு. இந்த பொட்டேட்டோலாம் நான் டென் ருபீஸ்க்கே வாங்கியிருக்கேன். பட் இங்கே டுவெண்ட்டி ருபீஸ் இருந்துச்சு, அதனால் நாங்கள் வாங்கலை. நிறைய பார்த்துக்கிட்டே நாங்கள் போயிட்டோம். இங்கே நாங்கள் வந்து எதுவும் வாங்கலை. ஆக்சுவலாக நெகப்பாலிஸ் கூட நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். இன்னொரு கடையில் தான் வாங்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டே ரெண்டு நகை பாலிஷ் மட்டும் வாங்கினோம், அவ்வளோதான். இந்த பக்கம் இந்த பூவு, இந்த பேண்டெல்லாம் நான் சொன்னேன்ல, இந்த பேண்டு தான் நான் சொன்னேன். நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. டைட்டாக ஃபிட்டிங்காக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. பட் நான் இந்த மாதிரி போட மாட்டேன், அதனால் நான் வாங்கலை. அப்புறம் அப்படியே பார்த்துட்டே பார்த்துக்கோங்க, நீங்களே பாருங்கள் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு. ஆக்சுவலாக கா காட்டினதே காட்டின மாதிரி இருக்க மாதிரி ஃபீலாக இருக்குல்ல. ஏன்னா எனக்கே அங்கே பார்க்க அப்படி தான் இருந்துச்சு, அதனால் அப்படி சொல்கிறேன் உங்கள்கிட்ட. ரெண்டு மூணு கடை தாங்க. நிறைய நீங்கள் வந்து ஷாப் இருக்குன்னா எதிர்பார்த்து போகாதீங்க. நிறையா ஷாப்பில் ஒரே மாதிரியான திங்ஸ் தான் நிறையா வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டைப்பில் திங்ஸும் இல்லை, எப்படியும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. எப்பயும் ஒரு ஒரு நார்மலான பத்து ரூபாய் இருபது ரூபா கடைனா என்னென்ன பொருள் இருக்குமோ அது மாதிரி பொருள் வேணால் கிடைக்கும். அது மாதிரி போங்க, ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சு போகாதீங்க. நான் வந்து வித்தியாச வித்தியாசமாக கடை போட்டிருப்பாங்க அப்படின்னு நினச்சி போனேன். பட் அந்தளவுக்கு இல்லை, அதனால் சொல்கிறேன். மேக்ஸிமம் இதுதாங்க பொருள் இருந்துச்சு. இந்த குட்டி குட்டி க கத்தி, நாடா, ஸ்பூன்ஸு இது மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து இன்னொரு பிளாஸ்டிக் கடைக்கு நாங்கள் போனோம். இங்கே போயிட்டு ஏதாவது பொம்மை வேணும்னா வாங்கிடுவோம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனோம். என் பொண்ணு ஃபஸ்ட்டாக பார்த்த கடையில் தான் வேணும்னு சொன்னான்.
எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம், எதுவும் வாங்க வேண்டாம்.
சரின்ட்டு விட்டுட்டு அப்படியே இங்கேயாவது கொஞ்சம் வேகமாக, கொஞ்சம் க்ரௌட் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தனால இங்கே கொஞ்சம் வேகமாக நாங்கள் போனோம்.
நான் அவங்க கொடுத்தாங்க, நான் கொண்டு வந்தேன், அவ்வளோ.
இதுலேயும் நிறையா அதே தான் சேம் கிளிப்ஸு பேண்ட்ஸு போட்டு இது மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே ஒரு ரெண்டு மூணு பொருட்கள் நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணுங்க. கொஞ்சமாக கொஞ்சம் மட்டும் பண்ணோம்.
எனக்கெல்லாம் வேணாம்டா, எனக்கு எப்பயோ கொடுத்தது.
நீங்கள் அப்படியே இதை வீடியோ பார்த்துக்கோங்க. ஒரு கொஞ்சம் மட்டும் பண்ணோம், மித்தபடி இல்லை.
அங்கேயே வாங்கியாச்சு.
நீங்கள் போகிறப்ப வந்து நான் சொல்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் விளையாடுறதுக்கு மேக்ஸிமம் ஒரு டூ தௌசண்ட் எடுத்துகிட்டு போனால் கூட அங்கே இருக்க எல்லா பிளேலையும் ஃபுல்லாக விளாண்டுட்டு வர முடியுமான்னு தெரியலை. ரொம்ப அமௌண்ட் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் சப்போஸ் போகிறீங்கன்னா, எல்லோரும் சேர்ந்து போகிறீங்கன்னா அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் உங்களால் அங்கே இருக்க போ அங்கே இருக்கிறதுல விளாண்டுட்டு வர முடியும். இல்லைன்னா விளையாடுறதுக்கு முடியாது.
நல்லா இல்லை, பாரு, உடஞ்சி போஞ்சு வச்சு.
நிறைய இங்கே கொஞ்சம் வளையல் ச நிறையா வச்சுருந்தாங்க. வளையல் வளையலாக நிறையா வச்சுருந்தாங்க. இங்கேயும் வளையல் கொஞ்சம் பார்க்க நல்லாவே இருந்துச்சு. இந்த வளையல்லாம் நாங்கள் அப்படியே பார்த்துட்டே வந்தோம். எதுவுமே வாங்கலை. அந்த கடைக்காரர் ப என் பார்க்குறோம் போகிறோம்னே நினச்சாரா என்னவோ தெரில. நாங்கள் எதுவும் வாங்கலை. அப்படியே எடுத்து எடுத்து மட்டும் வீடியோவில் மட்டும் காட்டினேன். இந்த வ வளையல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அதனால் எடுத்து உங்களுக்கு காட்டினேன்.
இந்த இந்த கடையில் வந்து வளையல் தான் கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் வளையலை மட்டும் உங்களுக்கு நான் க்ளோஸ்அப் காட்டியிருக்கேன் பாருங்கள். நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ஓரளவுக்கு. ஆனால் வந்து இந்த வளையல் வந்து ஒன்று வந்து ஹண்ட்ரடு, ஒன்று வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டின்னு சொன்னாங்க. ஆனால் எது ஹண்ட்ரட் எது ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டின்னு தெரில. அடுத்து இந்த இருபது ரூபா கடைக்குள்ளே தான் போனோம். இங்கே பார்த்திங்கன்னா என் பொண்ணு விளையாட்டு ஜாமான் நிறையா வாங்கினாங்க. இங்கே இங்கே பாருங்கள், இது பூரா வாங்கினாங்க மேடம். சின்ன சின்ன கிச்சன் ஐட்டம்ஸ் தான் வாங்கிக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு கடையில் வாங்குவேனாங்க. அப்புறம் இங்கே பார்த்தோன்னே மனசு மாறிட்டாங்க. இந்த குக்கர் இல்லைம்மா, வடை சட்டி இல்லைம்மான்ட்டு அவங்க ஒரு இரநூறுபாய்க்கு ஒன்று டுவெண்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. ஒரு பத்து பொருள் அவங்கள்ட்ட இல்லாத வாங்கினாங்க. இங்கே இயரிங்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கடையில் கொஞ்சம் எல்லா பொருளுமே நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. இங்கே நாங்கள் கொஞ்சம் வாங்கினோம். அப்புறமா வந்து இது வாங்கினோம். நாங்கள் வந்து தாயம் விளாடுவோம், அந்த தாயக்கட்டை வாங்கினோம். இந்த தோடு நல்லா இருந்துச்சு. ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். பட் என் பொண்ணும் போட மாட்டா, நானும் போட மாட்டேன். அதை எதுக்கு வாங்குறதுன்ட்டுன்னு அப்புறம் மனசை மாற்றிக்கிட்டு திரும்பியாச்சு. இங்கே இயரிங்ஸ் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் வச்சுருந்தாங்க. நீங்கள் போனீங்கன்னா சப்போஸ் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இயரிங்ஸ் போடுவீங்க அப்படின்னா இங்கே வாங்கி பாருங்கள். ஆக்சுவலாக நாங்கள் போனப்போ நிறைய காலி ஆயிருந்துச்சு இயரிங்ஸ்லாம். இங்கே இயரிங்ஸும் கிளிப்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த டுவெண்ட்டி ருபீஸ் கடைக்குள்ளே மேக்ஸிமம் இந்த ஒரு கடையில் தான் இருபது ரூபான்னு சொல்லி போட்டிருப்பாங்க. போனீங்கன்னா ட்ரை பண்ணிப்பாங்க. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சுங்க. இவ்வளோ தான் நாங்கள் வாங்கினது பொருள். அங்கே ஒரு பிளாஸ்டிக் சளி சலிக்கிறது, ஒரு தாயக்கட்டை, நகை பாலிசு, என் பொண்ணுக்கு விளையாட்டு ஜாமான், ரெண்டு கண்ணாடி வாங்கினோம், சாப்பிட்டோம். இது வந்து கடைசியாக வச்சுருந்தாங்க, நிறைய வச்சுருந்தாங்க. நாங்கள் எதுக்குள்ளேயும் போகலை, இதுக்குள்ளே மட்டும் போனோம். ரொம்ப கன்ஸ் வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. எல்லாமே ஒரிஜினல் கன்ஸுங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இதுக்குள்ளே போய் பாருங்கள். கன்ஸ் பிடிக்கும்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.